அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இந்த பதிவு அவசர பதிவு. இன்னைக்கு ஆகஸ்ட் மாதம் 24ஆம் தேதி மூன்றாம் பிறை சந்திர தரிசனம். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாளில் நைட்டு சரியாக 8:08 இப்போ நான் சொல்ல போகிற வார்த்தையை சொல்லிட்டு நீங்கள் தண்ணீரை மட்டும் குடித்தாலே போதும், அளவில்லாத பணம் உங்கள் வீட்டில் சேரும்னே சொல்லலாம். அந்தளவுக்கு உடனடியாக நல்ல ஒரு பணவசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த பரிகாரம் தான் இது. வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்தில் செய்யணும்னு இப்போ நாம் தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இது சூரிய பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு மூன்றாம் பிறை சந்திர தரிசனமும் இருக்கு. இந்த சந்திர தரிசனம் இருக்கக்கூடிய நாளில் பிறை நிலவை நாம தரிசனம் செய்யும் போது நம்ம பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அந்த பிறை நிலவு வளர்ற மாதிரியே நம்ம பொருளாதாரமும் மேலும் மேலும் வளரும். அந்த வகையில் இந்த நாளை தவற விடாதீங்க. இந்த நாளுக்கு மேலும் சிறப்பை சேர்க்கக்கூடிய வகையில் லா ஆஃப் அட்ராக்ஷன் படி அற்புதமான சேர்க்கைகள் இன்னைக்கு நமக்கு இருக்கு. அதுலேயும் பணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த சேர்க்கையாக அமைஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். முதல்ல இன்னைக்கு நமக்கு 24ங்கிற தேதி இருக்கு. இந்த 24ங்கிற தேதியோட கூட்டுத்தொகை 6. இது சுக்கிர பகவானுக்கு உகந்த நம்பர். அதே மாதிரி இந்த 24ங்கிற நம்பருமே அபரிமிதமான பணத்தை நமக்கு ஈர்த்து கொடுக்கும். இந்த நம்பருக்கான சக்சஸ் ஸ்டோரிஸ் நிறையவே நம்ம சேனல்ல இருக்கு. பவர்ஃபுல்லான ஒரு ஏஞ்சல் நம்பர்னே சொல்லலாம். அடுத்ததா 8 8ங்கிற சேர்க்கையும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இன்னைக்கு ஆவணி மாதம் 8ஆம் தேதி. அதே மாதிரி இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம். லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இந்த 8ங்கிற நம்பர் அளவில்லாத பணத்தையும் வளங்களையும் நமக்கு ஈர்த்து கொடுக்கக்கூடிய பவர்ஃபுல்லான ஸ்ட்ராங்கான நம்பர்னே சொல்லலாம். அதே மாதிரி இந்த ஆகஸ்ட் மாதம் ஃபுல்லாகவே 897ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை நமக்கு இருக்குது. இதை பற்றி நிறைய பதிவுகளில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த 897ங்கிற ஏஞ்சல் நம்பர் நமக்கு இருக்கக்கூடிய அவசர பண தேவையை பூர்த்தி செய்யும். அது மட்டும் இல்லாமல் பணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு நம்பர்னே சொல்லலாம். அடுத்ததாக ஏஞ்சல் கேஷியலோட நம்பரோட சேர்க்கையும் இன்னைக்கு நமக்கு தேதியிலேயே இருக்குது. அதாவது 781ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு தேதியில் நமக்கு இருக்குது. ஏஞ்சல் நித்திகா நம்ம கேட்ட பணத்தை எப்படி அள்ளி கொடுக்குறாங்களோ அதே மாதிரி ஏஞ்சல் கேஷியல் நாம் கேட்ட வரத்தை அள்ளி கொடுக்கக்கூடியவர். இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருஷம் 25வது வருஷம், இதோட கூட்டுத்தொகை 7. அடுத்ததாக இன்னைக்கு தேதி ஆவணி மாதம் 8ஆம் தேதி. அதே மாதிரி இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சூரிய பகவானுக்குரிய நம்பர் 1. அந்த வகையில் 781ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் இன்னைக்கு நமக்கு இருக்குது. அதே மாதிரி 369ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் இன்னைக்கு நமக்கு இருக்குது. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நமக்கு மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் இருக்குது. இது அமாவாசை முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய மூணாவது நாள். இன்னைக்கு தேதி 24, இதோட கூட்டுத்தொகை 6. அடுத்ததா இந்த வருஷம் 2025வது வருஷம், இதோட கூட்டுத்தொகை 9. இந்த 369ங்கிற ஏஞ்சல் நம்பரை யூனிவர்சல் ஏஞ்சல் நம்பர்னு சொல்லுவோம். நிக்கோலா டெஸ்லாங்கிற சயின்டிஸ்ட் நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய பவர்ஃபுல்லான நம்பர். இப்படி மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் இருக்கக்கூடிய நாளில் பணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான சேர்க்கைகள் நமக்கு அமைஞ்சிருக்கு. அந்த வகையில் இந்த நாளை தவற விடாதீங்க. இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரத்தை பற்றி ஏற்கனவே நம்ம சேனலில் ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இன்னைக்கு நைட்டுக்குள்ளே இது உங்கள் கையில் இருந்தாலே போதும். நாளைக்கு விடியக்கூடிய பொழுதில் அற்புதமான பணவரவு நிச்சயமாக ஏற்படும்னு சொல்லி ஒரு அதிசக்தி வாய்ந்த அதே சமயம் எளிமையான பரிகாரத்தை பற்றி அந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்டு ஸ்க்ரீன்லையும் மேலே ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்குறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிற பரிகாரம் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமாக செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமாக இருந்தாலும் செய்யலாம். இந்த நாளில் நீங்கள் அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. உங்கள் வீட்டில் இருந்தும் செய்யலாம், ஆஃபீஸில் இருந்தும் செய்யலாம், அதே மாதிரி உங்கள் சொந்தக்காரங்க வீட்டில் இருந்தும் செய்யலாம். இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்தில் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, சரியாக 8 மணி 8 நிமிடங்கள், அதாவது நைட்டு 8 மணி 8 நிமிடங்களுக்கு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யறதுக்கு ஆரம்பிங்க. இன்னைக்கு 8 8ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கிறனால இந்த 8ங்கிற நம்பரோட எனர்ஜி அதிக அளவில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நைட்டு 8 மணியில இருந்து 9 மணிக்குள்ளே இருக்கக்கூடிய நேரம் நமக்கு சூரிய ஹோரை நேரம். அந்த வகையில் 8 மணி 8 நிமிடங்களுக்கு இந்த பரிகாரத்தை செய்யும் போது கை மேலே பலன் உங்களுக்கு கிடைக்கும். இப்படி ஒரு நிமிஷம் பார்த்து உங்களால் செய்ய முடியலன்னா பரவாயில்லை, நைட்டு 8 மணியில இருந்து 8 மணி 59 நிமிடங்களுக்குள்ள கூட இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம்.
இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு டம்ளர் தண்ணீர் மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். தண்ணீரை ஊற்றி வைக்கிறதுக்கு கண்ணாடி டம்ளரை பயன்படுத்தும் போது அற்புதமான பணவசியம் ஏற்படும். உங்ககிட்ட கண்ணாடி டம்ளர் இல்லைன்னா சாதாரணமாக எந்த டம்ளர் இருக்கோ, அப்படி இல்லைன்னா என்ன வாட்டர் பாட்டில் இருக்கோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் எடுத்துக்கக்கூடிய டம்ளர் அப்படி இல்லைன்னா வாட்டர் பாட்டில் நிரம்ப நமக்கு தண்ணீர் தேவைப்படும். ட்ரிங்கிங் வாட்டர், குடிக்கக்கூடிய தண்ணீராக எடுத்துக்கோங்க. பொதுவாக தண்ணீரை வச்சு செய்யக்கூடிய பரிகாரம் நமக்கு கை மேலே பலனை கொடுக்கும். அதுவும் மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் இருக்கக்கூடிய நாளில் தண்ணீரை பயன்படுத்தி நாம் செய்யக்கூடிய பரிகாரம் உடனடியாக நமக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும்னே சொல்லலாம். ஏன்னா இந்த தண்ணீர் சந்திர பகவானுக்கு உகந்தது. சரி, இப்போ நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்தில் உங்கள் முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்கள் மூச்சை நல்லா ஆழமாக உள்ளே இழுத்து வெளியில் விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்கள் மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கும். இதுக்கப்புறமா நல்ல ஒரு பணவசியம் ஏற்படணும்னு சொல்லி இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. எந்த விதமான எதிர்மறை வார்த்தைகள், அதாவது கடன் தீரணும், பண கஷ்டம் குறையணும், வீண் வரைய செலவுகள் குறையணும்னு சொல்லி பிரார்த்தனை செய்ய வேண்டாம். இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் எடுத்து வச்சிருக்கக்கூடிய தண்ணீரை உங்கள் 2 உள்ளங்கைக்கு நடுவில் பிடிச்சுக்கோங்க. அதாவது தண்ணீர் இருக்கக்கூடிய டம்ளரை உங்கள் 2 உள்ளங்கைக்கு நடுவில் பிடிச்சுக்கிட்டு இப்போ நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய வார்த்தையை 8 முறை, 8 டைம்ஸ் மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் சொல்ல வேண்டிய அந்த வார்த்தை இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியும். நானும் சொல்லி காமிக்கிறேன். Crescent moon magic begin now. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். Crescent moon magic begin now. இதை 8 டைம்ஸ், 8 முறை சொல்லிட்டு திரும்பியும் ஒரு தடவை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இந்த தண்ணீரை நீங்கள் குடிச்சிருங்க. நீங்களும் குடிக்கலாம், உங்கள் கணவர்கிட்ட கொடுத்தும் குடிக்க சொல்லி சொல்லலாம். இந்த தண்ணீரை வேஸ்ட் பண்ணக்கூடாது. சப்போஸ் நீங்கள் வாட்டர் பாட்டிலில் தண்ணீர் எடுத்து வச்சுருந்தீங்கன்னா நாளைக்கு வரைக்குமே இந்த தண்ணீரை வச்சு நீங்கள் குடிக்கலாம். இவ்வளவுதான் இந்த பரிகாரம். நம்பிக்கையோடு செய்யக்கூடிய எல்லாருக்குமே கை மேலே பலனை கொடுக்கக்கூடிய அற்புதமான பரிகாரம் இது. அதனால் நம்பிக்கையோடு ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி.